ஆ முப்பது கிலோ பொழுது எல்லாம் சரியாயிடும் சரியா சரி நீங்கள் அந்த நீரும் உங்களுக்கு வந்து எப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயிற்சி என்னென்னு கேட்டிங்கன்னா நீரும் பேர்ச்சி போல உங்களுக்கு பயிற்சி சரி சரி காலையிலேருந்து நீங்கள் அப்படியே வளர்க்கும்போது சுத்தமான தண்ணீரே போதுமானது வேறு எதுவும் தேவையில்லை அப்போ அந்த ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு மேலே நான் ரெண்டு மூணு பேச்சி போல சாப்பிட்டுட்டு நீங்கள் வேலை செய்யலாம் சரி நீங்கள் இயற்கை வேலை செய்யலாம் உங்களால் என்னென்ன வேலை மேலும் செய்யலாம் சரி சராசரி வேலை செய்கிறது லேசான வேலை செய்கிறது இப்படி போயிட்டு வரலாம் பண்ணலாம் இல்லையா கடின செய்யும் செய்யும்போது இன்னும் நாலு பறிஞ்சு வந்து போட்டுக்கலாம் சரியா இப்போ சாதாரணமாக போறது வர்றது நடக்கிறது போறது இப்போ சின்னதை மம்பட்டி எடுக்கிறது அப்படி லேசாக மாறி விடுறது இந்த மாதிரி புரியுதா முடிஞ்ச அளவுக்கு ஈரமில்லாமல் பார்த்துக்கங்க சரி முடிஞ்ச அளவுக்கு ஈரமில்லாமல் பார்த்துக்க முயற்சி பண்ணலாம் ஏன்னா உங்களுக்கு நாற்பது கிலோ கரைஞ்சிருக்கிறது பெரிய விஷயம் தான் எண்பது நாளாக நாற்பது கிலோ கரைஞ்சிருக்குது அது வெறும் கெட்டுப்போன நீர் தான் அங்கே சதையெல்லாம் ஒன்றும் கிடையாது மாதிரி இப்போ இருக்கிற வெறும் இதுதான் இருக்குது இந்த வயிறு இருக்கணும் என்ற ஏட்டை என்றது பார்த்தீங்கன்னா எண்பது கிலோ இருந்தது எழுபத்தி ஒம்பது கிலோ இருந்தேன் எண்பதுன்னு வச்சா கூட நான் ஐம்பத்தெட்டு கிலோ இருக்கேன் சரி புரியுதுல அறுபதுன்னு வச்சா கூட இருபத்தி ரெண்டு கிலோ எனக்கு வந்து கரைச்சி எடுத்தேன் எழுபது எண்பது நாளில் ஆனால் உங்களுக்கு இன்னும் அந்த பழைய ஊத்தல் இருக்கிறதுனால பழைய கழிவுகள் மாத்திரை மருந்து இதெல்லாம் எதுவோ போட்டுருப்பீங்க அந்த காலத்துக்கு மாத்திரையெல்லாம் சாப்பிட்டுருப்பீங்களே ஆமாம் அதெல்லாம் இருக்கு அந்த பழைய ரசாயனம் பழைய மருந்து இதெல்லாம் இருக்கு அது வந்து ஓய்வு கொடுத்து கொடுத்து தான் கொண்டு வரணும் இந்த பெருங்குடல வந்து விஷம் தங்குறப்ப நாக்கில் மயக்கம் கிருகுருப்பு சோறு வரும் எப்போன்னா நீங்கள் த எம்பிச்சம்பழத்தையும் இந்த பேர்ச்சி பழத்தையும் தண்ணியில் நீங்கள் பயிற்சி பண்ணும் இது இயற்கை வைத்தியம் அது உடம்பு குணமாகிட்டே வரும் சரி இந்த பழைய ரசாயனம் இருக்கிற ஏற்கனவே சாப்பிட்டா பழைய விஷங்கள் ரசாயனங்கள் இந்த எப்படி நம்ம வயலுக்கு போடுறோம் இல்லையா அந்த மாதிரி நம்ம வந்து பழைய ரசாயனம்லாம் உள்ளே போட்டிருப்போம் அந்த ரசாயனம் வந்து அங்கங்கே அணுகுல பூரா தங்கியிருக்கும் அதை பூரா தண்ணியில தான் கரைச்சி எடுக்க முடியும் அப்படி என்ன ஆகும் கூட என்ன கேட்டால் அது ரெண்டு நாள் மூணு நாள் ஆகியாக என்ன விட அது வந்து குடலை வந்து தேக்கிட்டு போகும் பெருங்குடல் இருக்கு இல்லையா நம்ம சிறு குடல் இருக்கு பெருங்குடல் அதில் வந்து தேக்கிடும் அந்த தேக்கி அந்த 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 விஷம் வளர்ந்துக்கிட்டே வரும் மெல்ல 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 நீர்ல இருக்கிறதுக்கு அந்த விஷம் வளர ஆரம்பிக்கும் அந்த விஷம் மேலே ஏறாம பார்த்துக்கணும் அந்த வாந்தி வர மாதிரி வரும் பொழுது நம்ம என்ன பண்ணணும் கீரை வச்சிருக்கலாம் அருமையான கீரை என்ன கீரை அது அந்த கொடுப்பங்கீரையோ அல்லது முருங்கை கீரையோ அது என்ன பண்ணணும் உப்பு போடாமல் நல்லா வணக்கி நீங்க வெடிக்க போறாம சாப்பிட்டு நல்லா வேண்டாம் அப்போ வந்து ஒரு சப்பாத்தி வச்சோம் அதில் ரெண்டு ரஸ்க்கு வச்சோ அதில் ரெண்டு ரொட்டி துண்டை வச்சு வயிறு நிறைய சாப்பிட்டோம்னா இந்த பத்து நாள் செய்த அந்த பயிற்சியின் காரணமாக உடம்பு வந்து அந்த விஷத்தை வெளியேற்றுது அதுக்குள்ள பெருங்குள்ள தங்கி வச்சுருக்கேன் நாம் என்ன அது செயற்கை அதை வெளியேற்றணும் அப்போ அது செயற்கையாக தான் அது வெளியேற்ற வேண்டியது இருக்குது இயற்கை இந்த வேலையில நம்ம பண்ண தொண்ணூற்றி எட்டு அது வேலையை பண்ணிவிட்டு ரெண்டு விடுக்காடு வேலை என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னா நாம் அந்த அது உதவி செஞ்சு அந்த அசுத்தத்தை வெளியே தள்ளி விடணும் இது எளிமையான முறை மற்றபடி அது உடம்பு ரிப்பேர் பார்த்துட்டே இருக்கும் எந்த அளவுக்கு வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்குறீங்களோ அந்தளவுக்கு இது வேலை நல்லா பார்ப்போம் வயிற்றுக்கு அந்த பசி உணர்வோடு அதை தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு பசி இருக்காது தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு பசி இருக்காது எனக்கு அப்படி தான் ரெண்டு விழுக்காடு இந்த ரெண்டு விழுக்காடு விட்டுவிட்டோம்னா அதை எல்லாம் ரிப்பேர் பார்க்க ஆரம்பிக்கும் பழுது பார்த்து பாருங்கள் எனக்கு கெட்டு பண்ணதுக்கு பூரா குடலை தள்ளிவிட்டு போகிறேன் எங்கே இந்த பெருகுடலை தள்ளிரும் எத்தனை நாளைக்கு தள்ள மூணு நாள் நாலு அஞ்சு நாள் ஏ அது எப்போ கண்டுபிடிக்கலன்னா அந்த தண்ணி குடித்தா இனிமேல் எனக்கு குடிக்க வேண்டாம்னு சொல்கிற அளவுக்கு அந்த கஷ்டம் வந்து மழை நிற்கும் எப்படி வந்து வேலை நிற்கும் தண்ணி குடித்தாலும் கூட விஷம் வந்து இந்த தொண்டில வந்து நிக்கும் அப்போ சொல்ல அப்ப என்ன பண்ணலாம் தெரியுமா புதுசை தெரியுமா உடனே முருங்காய என்ன பண்ணணும் அந்த முருங்கைக்கீரை அல்லது முருங்கைக்காய் முருங்கை காய இருந்தாலும் சாப்பிடலாம் முருங்காயை ரெண்டு ரெண்டு மூணு முருங்காய் எடுத்து படிப்படி நறுக்கி குக்கர்ல போட்டு அப்படியே சத்த விடணும் நல்லா நுங்கு மாதிரி கரைஞ்சிக்கணும் குக்கர்ல அதை எடுத்து ஒதுக்கி விட்டு போட்டு அந்த தண்ணி மட்டும் குடிச்சா போதுமானது குட குழந்து இருக்கும் மஞ்சள் அருமையா இருக்கும் என்னது சாப்பிடுறது நல்லா இருக்கு ரெண்டு வெங்காயம் போட்டு அப்படி சாப்பிடலாம் அல்லது முருங்கீரை வச்சு சாப்பிட்டோம்னா அந்த அசத்தம்ல வெளியே போயிடும் இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு இருக்காவோ எட்டு நாளைக்கு இருக்கோ உங்களால் எந்த அளவுக்கு மன வலிமை இருக்குதோ எந்த அளவு மன வலிமை இருக்குதோ நீங்க சக்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும் சக்தி குடுக்கறது உயிர் வாழ்றோம் சாமி தான் பழக்கத்துல மாட்டிவிட்டோம் அந்த வேலை பழக்கம் இந்த வேலை பழக்கம் அதுக்காக சாப்பிடறேன் இதுக்காக சாப்பிடறேன் அங்க பணம் சாப்பிட்டு இவன் சேர்த்து போயிட்டான் அவன் சேர்த்து போயிட்டான் அவன் எல்லாம் கருமாறு இதெல்லாம் தப்பு தப்பா கணக்கு போட்டு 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 உடம்புக்கு எடுத்து விட்டான் மனம்தான் அங்க போகணும் இங்க போகணும்னு சொல்லுதே தவிர உடம்பு ரிப்பேர் ஆகுது மனதுக்காக சாப்பிட்டு போய் உடம்பு என்ன போகுது கெட்டு போச்சு அப்ப மனம் சந்தோஷப்படுது உடம்பு என்ன ஆகுது கெட்டு போகுது மன மகிழ்ச்சி எடுத்து தண்டனையா இருக்கு உடம்புக்கு தண்டனை புரியுதா மனதுக்கு மனதுக்கு மகிழ்ச்சி தண்டனையா இருக்கு உடம்புக்கு உடம்புக்கு அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை நல்லாயிரும் இன்னும் பெரிய விஷயமே கிடையாது சரியா சரி உங்களுக்கு ஒரு சொற்ப கட்டணம் சொல்லியிருக்கு அதை மெல்ல மெல்ல கற்று முயற்சி பண்ணுங்கள் சரியா ஆமாம்